Hello friends, welcome to MAL 's Kitchen. இன்றைக்கி fish fry எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். fish fry ஸ்பெஷல் மசாலா எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஃபிஷ் ஃப்ரைக்கு வந்து 10 வத்தல் எடுத்துக்கோங்க. இது தண்ணியில் வந்து ஒரு 10 நிமிஷம் நம்ம ஊற வச்சுக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேன் வச்சுக்கோங்க. இதில் ஒரு ஸ்பூன் மட்டும் ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். தேங்காய் எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. ஆயில் நல்லா காஞ்ச உடனே பெருஞ்சீரகம் ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. நமக்கு ஜீரா நல்லா பொரியுது பாருங்கள். மிளகு ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். கூடவே ஒரு பட்டை ஆட் பண்ணிக்கோங்க. 4 பல் பூண்டு, சின்ன வெங்காயம் ஒரு 10 எண்ணெய் எடுத்துக்கலாம். இஞ்சி ஒரு துண்டு எடுத்துக்கோங்க. மிளகாய் 2 ஆட் பண்ணிக்கோங்க. ஃப்ரை பண்ணி விட்டுக்கோங்க. கூடவே 2 கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ஆஃப் பண்ணிடலாம். வத்தலை ஊற வச்சுருந்தோம்ல, இதை வந்து காம்பை கிள்ளிட்டு வத்தலை ஆட் பண்ணிக்கோங்க. 10 வத்தலை ஆட் பண்ணியிருக்கேன். ஃபிஷ்ஷுக்கு ஏற்ற மாதிரி வத்தலை ஆட் பண்ணிக்கோங்க. இதை நீங்கள் வந்து மீதி இருந்தால் கூட ஃபிஷ்ஷில் தடவிட்டு மீதி இருந்தால் கூட இதை ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டு நெக்ஸ்ட் டைம் நீங்கள் ஃப்ரை பண்ணும்போது இதை ஆட் பண்ணிக்கலாம். இது கூடவே மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க, 1/4 டீஸ்பூன். நம்ம இப்போ ஃப்ரை பண்ணி வச்சோம்ல, இதை ஆட் பண்ணிக்கலாம். அரை டீஸ்பூன் வத்தத்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். கூடவே இதுக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. கல் உப்பு ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது ஸ்மூத் பேஸ்ட்டாக தண்ணி ஊற்றாமல் ஸ்மூத் பேஸ்ட்டாக நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். ஃப்ரைக்கு ஃபிஷ்ஷை நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா, இதை வந்து ஃபிஷ்ஷை நல்லா கழுவிட்டோம்ல, இதை வந்து ஆட் பண்ணிக்கலாம். இந்த மசாலா ரெடி பண்ணி ஃபிஷ்ஷு ரெடி பண்ணுங்கள், ப்ரிப்பேர் பண்ணுங்கள். ரொம்ப சூப்பராக இருக்கும். ஃபிஷ்ஷுக்கு தேவையான அளவு மசாலாவை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஒரு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் ஆட் பண்ணிக்கோங்க. கார்ன்ஃப்ளவர் இல்லைன்னா அரிசி மாவு நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். மேலே வந்து நமக்கு கிறிஸ்பியாக இருக்கும். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இதில் ஹோஃப் லெமன் வந்து புழிஞ்சு ஊற்றிக்கோங்க. இதை நல்லா இப்போ ஃபிஷ்ஷில் வந்து தடவி விட்டுக்கோங்க. தடவி விட்டு ஒரு 10 மினிட்ஸ் ரெஸ்ட்டில் வச்சுட்டு நம்ம வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு ஃபிஷ்ஷில் கோட்டிங் ஆகிற மாதிரி நீங்கள் தடவி வச்சுக்கலாம். நான் அரைக்கும் போது ஒரு 2 ஸ்பூன் தண்ணி ஊற்றி தான் அரைச்சேன். ஏன்னா நமக்கு வந்து ட்ரையாக அரைக்க முடியாது இல்லையா, அதனால் மிக்சியில் அரைக்கும் போது 2 ஸ்பூன் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க.
இது அப்படியே நம்ம வச்சிடலாம். ஒரு 10 மினிட்ஸ்க்கு ரெஸ்ட்டில் வச்சுருங்க. இது நல்லா ஊறி வரும். ஃபிஷ்ஷு கூட நல்லா ஊறி வரும் இந்த மசாலா. அதுக்கப்புறம் நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ஃபிஷ்ஷு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ஃப்ரையிங் பேன் வச்சுக்கோங்க. எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். ஃபிஷ் ஃப்ரை பண்ணும்போது இப்படி அகலமான பேன் வச்சுக்கோங்க. அப்போ ஃப்ரை ஆகும்போது ரொம்ப நல்லா ஈஸியாக ஃப்ரை ஆகும். மசாலா தடவி வச்சோம்ல, இதை ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மசாலா ரெடி பண்ணி ஃபிஷ் ஃப்ரை பண்ணி பாருங்கள், நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். மீதி உள்ள மசாலாயும் மேலே கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சு பொரிச்சு எடுத்துக்கலாம். கருவேப்பிலை கொஞ்சம் இதுக்கு மேலே ஆட் பண்ணிக்கோங்க. கருவேப்பிலோட வாசனை சூப்பராக இருக்கும் ஃபிஷ் ஃப்ரையில். இந்த சைடு மாற்றி போட்டுக்கோங்க. 3 நிமிஷம் வேக விடுங்க. இப்போ இந்த சைடு நல்லா ஃபிஷ்ஷு நல்லா ஃப்ரை ஆகிருக்கு பாருங்கள். பாருங்கள், இப்போ இந்த சைடு நல்லா நமக்கு ஃப்ரை ஆகிடுச்சு. இப்போ எடுத்துடலாம். பாருங்கள், மசாலா உதிராமல் அப்படியே இருக்குது பாருங்கள். இதே மாதிரி நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி சாப்பிடுங்க. இந்த ஃபிஷ் ஃப்ரை ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தேன்னா MAL 's Kitchen-க்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.